நண்பர்களுக்கு வணக்கம். sourdough pizza கற்றுக்க விரும்புகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே மாதிரி போட்டிருந்தேன். நிறைய பேர் ஆமான்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக இந்த வீடியோ. என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓல்டர் டைம்ஸில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம இப்போ இருக்கிற மாதிரி கமர்ஷியல் ஈஸ்ட் எல்லாம் கிடையாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா மைதாவையும் தண்ணியையும் மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு அப்படின்னா நம்ம என்வைரான்மெண்ட்டில் இருக்க ஈஸ்டே வந்து அதில் வளர ஆரம்பித்து அது வந்து ஃபெர்மெண்ட் ஆகும். அதை தான் வந்து ஈஸ்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க ப்ரெட்டு செய்கிறதுக்கு. ஸோ அதை வந்து சவர்டோன்னு சொல்லுவாங்க. அதுலேயே மூணு வெரைட்டியாக இருக்குது. பிகான்னு சொல்லுவாங்க, பூலிஷ்னு சொல்லுவாங்க, sourdough இல்லை மதர் டோன்னு சொல்லுவாங்க. இந்த பிகான்றதுல வந்து ஹைட்ரேஷன் கம்மியாக இருக்கும், பூலிஷில் வந்து ஹைட்ரேஷன் அதிகமாக இருக்கும் 100%. சவர்டோன்றது அது 5லேருந்து 7 நாள் ஆகும். மதர் டோன்னு கூட சொல்லுவாங்க. ஒரு தடவை ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா பல வருஷங்களுக்கு நீங்கள் அதை ஃபீட் பண்ணி ஃபீட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டே போகலாம். இப்போ இந்த மூணை பற்றியும் டீட்டெயிலாக நான் சொன்னேன் அப்படின்னா நீங்கள் எப்படி ஸ்கிப் பண்ண தான் போகிறீங்க. அதனால் உங்களுக்கு அந்த மூணை பற்றியும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்காக ஒரு ஷார்ட்ஸ் கூட பண்ணிவிட்டு அதில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நாம் வந்து பூலிஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து டோ மிக்ஸ் பண்ணி எப்படி sourdough pizza செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இண்டஸ்ட்ரியில் இல்லை ஒரு வெல் எக்யூப்டு கிச்சனில் செய்கிறதுக்கும் வீட்டில் வந்து ஒரு லிமிட்டேஷனோட இருக்கிற மெட்டீரியல்ஸை வச்சு செய்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அது என்ன அப்படின்றத நான் வீடியோ ப்ரோக்ரஸ் ஆகிறப்போ அப்பப்போ சொல்கிறேன். ஸோ இருக்கிறத வச்சுட்டு நம்ம வீட்லேயே ஒரு ஹோம் பேக்கராக எப்படி sourdough pizza செய்யலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோ. முதல்ல இந்த பூலிஷ் செய்கிறதுக்கு 30 கிராம் அளவுக்கு மைதா எடுத்துக்கிறேன். sourdough pizza செய்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானது உங்கள் ஃப்ளாரில் வந்து போதுமான அளவுக்கு க்ளூட்டன் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த sourdough எக்ஸ்பேண்ட் ஆகிறப்போ, அது ஃபெர்மெண்டேஷன் ஆகிறப்போ அது வந்து அது ஸ்டாண்ட் ஆகும். ஸோ எப்பயுமே ஹை க்ளூட்டன் ஃப்ளார் யூஸ் பண்ணுங்கள். ஒருவேளை அந்த மாதிரி ஃப்ளார் இல்லை, உங்ககிட்ட ஆல் பர்பஸ் ஃப்ளார் தான் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி க்ளூட்டன் எக்ஸ்ட்ரா வெளியில் கிடைக்கும், நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கிலோவுக்கு 10 கிராம் அளவுக்கு க்ளூட்டன் சேர்க்கலாம். பட் உங்களோட ஃப்ளாரோட ஸ்ட்ரென்த்தை பொறுத்து 15 கிராம் இல்லை 20 கிராம் அளவுக்கு கூட நீங்கள் சேர்க்கலாம். சின்ன ரெசிபி பண்ணுறதுல ஒரு இஷ்யூ என்ன அப்படின்னா சில இன்க்ரீடியன்ஸ்லாம் அரை கிராம் கால் கிராம்லாம் வரும். ஸோ பட் ஏன்ட்டிருக்க அவனுக்கு சின்ன ரெசிபி தான் செய்ய முடியும். ஸோ கொஞ்சம் க்ளூட்டன் இதில் சேர்த்துருக்கேன். க்ளூட்டனை அதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அது ஃப்ளாருக்கு வந்து ஸ்ட்ரென்த் கொடுக்கும். இப்போ இந்த sourdough ரெசிபிஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறப்போ சில டேர்ம்ஸ் எல்லாம் பார்ப்பீங்க. ஹைட்ரேஷன் அப்படின்றது ஒரு டேர்ம். ஹைட்ரேஷன்னா ஒன்றும் இல்லைங்க, எந்த அளவுக்கு அதில் லிக்விட் சேர்க்குறோம் அப்படின்றது தான். இப்போ அதில் வந்து 70%, 60%, 100% ஹைட்ரேஷன் அந்த மாதிரிலாம் எழுதியிருப்பாங்க. இது வந்து அகைன்ஸ்ட் ஃப்ளார், ஃப்ளாருக்கு ஈக்குவலாக இப்போ 100 கிராம் ஃப்ளார்னா 100 கிராம் தண்ணி சேர்த்தோம்னா அது 100% ஹைட்ரேஷன் அர்த்தம். 70 கிராம் தண்ணி சேர்த்தோம்னா 70% ஹைட்ரேஷன் அர்த்தம். ஸோ அதுதான் வந்து ஹைட்ரேஷன் சொல்லுவாங்க. இந்த டேர்ம்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பூலிஷ்க்கு வந்து நாம 100% ஹைட்ரேஷன் கொடுக்குறோம். ஸோ 30 கிராம் மைதாக்கு 30 கிராம் தண்ணி சேர்த்துருக்கேன். கையை வச்சே நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
என்னோட அவன் வந்து வெறும் 16 லிட்டர் தான். அதில் வந்து சின்ன சைஸ் pizza தான் போட முடியும். ப்ளஸ் இந்த வீடியோவுக்காக நான் சின்ன குவான்டிட்டியில் பண்ணுறேன். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா லிக்விடியாக இருக்கணும். ஸோ இதுவே வந்து கொஞ்சம் பெரிய ரெசிபியாக செஞ்சோம் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா கொஞ்சமாக ஹனியும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு, அரை பிஞ்சுன்னு கூட சொல்லலாம், சின்ன கொஞ்சமாக அளவுக்கு ஒரு ஈஸ்ட்டும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி 1 மணி நேரம் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 18லேருந்து 24 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் அதை எடுத்துகிட்டு டோ கூட மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுவேன். இப்போ இதில் வந்து ரொம்பவே சின்ன ரெசிபி, இதிலெல்லாம் வந்து நம்ம அதெல்லாம் போட முடியாது. ஸோ நான் இந்த 2 இன்க்ரீடியன்ஸ் மட்டும் தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை கிளிங் ராப் பண்ணிவிட்டு நான் வெளியிலேயே ஸ்டோர் பண்ண போகிறேன். நல்லா டைட்டாக கிளிங் ராப் பண்ணிடலாம். இந்த மாதிரி இப்போது கவர் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா சும்மா ஒரு 2 ஹோல்ஸ், 2-3 ஹோல்ஸ் மட்டும் போட்டு விட்டிங்கன்னா அந்த டோ வந்து ப்ரீத் ஆகிறதுக்கு அது ஈஸியாக இருக்கும். கிச்சன்லேயே கொஞ்சம் ஒரு ஓரமாக வச்சுருங்க. நம்ம ஊரில் இருக்கிற ஹியூமிடிட்டிக்கு நல்லாவே ஃபெர்மெண்ட் ஆயிரும். அடுத்த நாள் 24 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதுவே வந்து இப்போ கொஞ்சம் ஹீட் கம்மியாக தான் இருக்குது, சம்மர் மாதிரி இல்லாமல். ஸோ சம்மர் மாதிரி டயத்துலலாம் இந்த மாதிரி பூலிஸ் வச்சிங்க அப்படின்னா 12 மணி நேரம் வெளியில் வச்சுட்டு 12 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. எல்லாம் ரொம்ப ஓவராக சவர் ஆயிரும். வாங்க இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதை ஓப்பன் பண்ணிடுவோம். பாருங்க, இதே க்ளூட்டன் வந்து போதுமான அளவுக்கு இல்லை அப்படின்னு வைங்களேன், இந்த மாதிரி இருக்க தண்ணி மாதிரி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃபெர்மெண்ட் ஆகி ஈஸ்ட் ஃபார்மேஷன் ஆயிருக்கு. இப்போ மோந்து பார்த்தோம்னா கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்கணும், ரொம்ப சவராக இருக்கு விட்டுறக்கூடாது. இப்போ அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடலாம். இப்போ பிளானட்ரி மிஷின் இருந்தால், இல்லைன்னா இந்த டேபிள் டாப் பிளானட்ரி மிஷின் இருக்கும்ல, சின்னது 5 லிட்டர்ஸ் 7 லிட்டர்ஸ் அந்த மாதிரி மிஷினில் மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா அப் டு 70% ஹைட்ரேஷன் வரைக்கும் கொடுக்கலாம். ஏன்னா மிஷினில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். நான் கையிலையும் மிக்ஸ் பண்ண போகிறதுனால நான் 60% ஹைட்ரேஷன் தான் கொடுக்க போகிறேன். பட் அதுக்கு முன்னால் 110 கிராம் மைதா எடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சம் க்ளூட்டன் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடுறேன். ஏற்கனவே உங்களுக்கு ரேஷியோ நான் கொடுத்துருந்தேன், அந்த ரேஷியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல்ல இதில் அந்த 60% வாட்டர் சொன்னேன் இல்லையா, அது சேர்த்துறேன். இந்த வாட்டர் வந்து ஒரு 60 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போது இந்த பூலிஷை இந்த வாட்டரில் மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்ததாக இதில் மைதா சேர்த்துருவோம். இப்போ இதில் உப்பு தான் வந்து கடைசியாக சேர்க்கணும். இப்போ டைரெக்டாக முதல்ல உப்பு சேர்த்திங்க அப்படின்னா அந்த ஈஸ்டோட டைரக்ட் கான்டாக்ட் அதுக்கு வந்துடும். அவ்வளோதான், ஈஸ்டோட எஃபெக்டிவ்னஸ் போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு மைதா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஈஸ்ட் சேர்க்கணும். இப்போ அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் முதலே சொன்ன மாதிரி கையில் மிக்ஸ் பண்ணுறது வந்து எதுவுமே வாய்ப்பு இல்லை அப்படின்னா தான் மிஷினில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா பெஸ்ட் ரிசல்ட்டாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி ஒன்றானதுக்கப்புறம் இப்போ இதில் 3 கிராம் உப்பு சேர்த்துட்றேன். டோ வந்து ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக இன்னும் எக்ஸ்ட்ரா வாட்டர் சேர்த்துக்கலாம். பெரிய குவான்டிட்டியாக நீங்கள் டோ மிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கோல்டு வாட்டர் யூஸ் பண்ணுங்கள். இது சின்ன குவான்டிட்டி தான், அதனால் நான் ரூம் டெம்பரேச்சர் வாட்டரை யூஸ் பண்ணுறேன்.
இப்போ இது நல்லா டேபிளில் போட்டு நீட் பண்ணி எடுத்துட்டேன் நான். பாருங்கள், டோ எவ்வளோ ஸ்மூத்தாக அந்த சர்ஃபேஸ்லாம் இருக்குன்ட்டு. ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு மேலே நீட் பண்ணக்கூடாது. நீங்கள் குவான்டிட்டியை பொறுத்து 15 நிமிஷம் 20 நிமிஷம் அது மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். கரெக்டாக அந்த அளவுக்கு தான் மிக்ஸ் பண்ணணும்.
கையில் கொஞ்சம் ஆலிவ் ஆயில் தடவிட்டு டோவை ரோல் பண்ணிக்கோங்க. இதே டோ பெரிய சைஸாக இருந்ததுன்னா டேபிளில் வச்சு பண்ணலாம். இது சின்ன சைஸ்ன்றதுனால கையிலே வச்சு ரோல் பண்ணிட்டு பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது சர்ஃபேஸ்ன்ட்டு. இப்போ இதை கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டுக்கு வச்சுருங்க.
இதை மூடி வச்சு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா பாருங்கள், டபுள் சைஸ் ஆயிருக்கணும். இந்த மாதிரி நம்ம ஈஸ்டே இதில் கம்ப்ளீட்டாக யூஸே பண்ணல, நேச்சுரல் ஈஸ்ட் தான், வைல்டு ஈஸ்ட். பார்த்தீங்களா டபுள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. இந்த sourdough pizza செய்கிறதுல சில சேலஞ்சஸ் இருக்குன்னு சொன்னேன். இந்த sourdough pizza செய்கிறதுல நம்ம மிக்சிங் மிஷினுக்கு அடுத்த இருக்கிற பெரிய சேலஞ்ச் வீட்டில் செய்கிறதுல என்ன அப்படின்னா இந்த அவன். யூஸ்வலாக வந்து அந்த ஸ்டோன் அவனில், இந்த வுட் ஃபயர்ட் அவன்லலாம் பேக் பண்ணுவாங்க. 400 டிகிரி வரைக்கும் நீங்கள் டெம்பரேச்சர் வைக்க வேண்டியிருக்கும். அப்போ தான் அந்த pizza வந்து நல்லா டக்குன்னு ரைஸ் ஆகி சூப்பராக வரும். பட் இதில் மேக்ஸிமம் டெம்பரேச்சரே பார்த்தீங்கன்னா 250 டிகிரி தான் இருக்கும். ஸோ அது இல்லாமல் இதில் ஸ்டோன்லாம் இருக்காது. ஸோ அப்படியே நம்ம டைரெக்டாக ரா பேஸ் வந்து மேலே ஃபில்லிங் போட்டு இதுக்குள்ளே வச்சோம் அப்படின்னா பேக் ஆகாது, வேகவே வேகாது. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஸோ நீங்கள் என்ன பண்ண வேண்டியிருக்கும்னா, இந்த அவனில் அந்த பேஸை வந்து முதல்ல ஒரு 50% ஆவது ப்ரீ பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் டாப்பிங்ஸ் சேர்த்துட்டு நீங்கள் பேக் பண்ண வேண்டியிருக்கும். கொஞ்சம் ரவை இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க வீட்டில், இல்லை அந்த எல்லோ கலர்லலாம் கிடைக்கும், அதை தான் மோஸ்ட்லி ஷாப்பில் யூஸ் பண்ணுவாங்க. கொஞ்சம் மைதாவும் சேர்த்துக்கணும். ஸோ டோ வந்துட்டு கேர்ஃபுல்லாக எடுக்கணும், போட்டு இழுக்கக்கூடாது. எப்பயுமே ஜென்டலாக எடுத்தாலே வரும். நீங்கள் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சாலே சூப்பராக இருக்கும். இப்போ இதில் போட்டு ஒரு 2-3 தடவை டஸ்ட் பண்ணி எடுங்க சுற்றி சுற்றி. இப்போ அதை ஷேப் பண்ணணும் இல்லையா, இழுக்காமல் இப்படி இப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சென்டரில் கொஞ்சம் உப்பிட்டு இருக்கிற மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கையில் எடுத்துகிட்டு கூட இதை டாஸ் பண்ணிவிட்டு இந்த 12 இன்ச் pizza சைஸு கூட இந்த டோ பண்ண முடியும். பட் என்கிட்ட இருக்க ட்ரேயே சின்னது தான், அதனால் வந்து நானே சின்னதாக தான் செஞ்சுருக்கேன். இதான் என்கிட்ட இருக்க ட்ரே. ஆக்சுவலாக இதுதான் ட்ரே. இதை வந்து இந்த சைடு போட்டால் இங்கே ஒரு பம்ப் வேறு இருக்குது, அதனால் வந்து இந்த ட்ரேயை உல்ட்டாவாக வச்சிருக்கேன். இதை விட மிடில் எல்லாம் தின் பண்ணால் பண்ணிக்கலாம். பட் நான் சொன்ன மாதிரி ட்ரே கிடையாது. பாருங்கள், இதுலேயே சைடில் கொஞ்சம் தொங்கிட்டு இருக்கு. ஸோ இதை ஃபஸ்ட் நான் வந்து ஒரு 50% அளவுக்கு ப்ரீ பேக் பண்ண போகிறேன், ஒரு 7-8 நிமிஷம். ஸோ இந்த மாதிரி சென்டரில் வச்சிட்றேன். ஸோ இந்த மாதிரி ப்ரீ பேக் பண்ணுறது வந்து ப்ரிஃபர்டு மெத்தட் கிடையாது, திரும்பவும் சொல்கிறேன். பட் இந்த ஓடிஜி அவனுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக pizza சாஸ் ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு ரெசிபி வேணும் அப்படின்னா நான் லிங்க் மேலே கொடுக்குறேன், அதில் செக் பண்ணிக்கோங்க. ஒரிஜினல் pizzaவில் இத்தாலியிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா pizza சாஸ் வந்து குக் பண்ண மாட்டாங்க. அதில் 4 இன்க்ரீடியன்ட் தான் இருக்கும். தக்காளி, அதுக்கப்புறம் ஆலிவ் ஆயில், பேசில், ஃப்ரெஷ் பேசில் பிச்சு போட்டது, அப்புறம் உப்பு, இந்த நாளையும் நல்லா போட்டு மேஷ் பண்ணி எடுத்துட்டு அதுதான் வந்து அந்த pizza பேஸ் மேலே அப்ளை பண்ணிவிட்டு சீஸ் எல்லாம் போட்டுட்டு பேக் பண்ணுவாங்க. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம ஊரில் குக் பண்ணி தான் யூஸ் பண்ணுவோம் மோஸ்ட்லி. ஸோ அது மாதிரி நான் வீட்டிலேயே பண்ண pizza சாஸ் தான் இது. 7 நிமிஷம் ஆயிருக்கு, எடுத்துடுறேன். சைடெலாம் கொஞ்சம் புஃப்னு வந்திருக்கு. பட் இன்னும் டெம்பரேச்சர் நல்லா இருந்ததுன்னா இன்னும் சூப்பராக வரும். புஸ் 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 புஸ்ன்னு வரும். அந்த ஏர் பாக்கெட்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும் சைடில். நாம் வழக்கமாக பிஸாவில் சேர்க்குற டாப்பிங்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துருவோம். இதை திரும்பவும் உள்ளே வச்சுருவோம். என்னோடய அவனில் ஹீட்லாம் சைடில் வந்து போதுமான அளவுக்கு இருக்காது, அந்த அளவுக்கு ரீச் ஆகாது. ஸோ நான் அதில் திருப்பி திருப்பி போட்டு தான் ட்ரே பேக் பண்ணேன், அந்த சைடு அந்த சைடு. பட் ஸ்டில் அந்த ஹீட் பத்தலை. ஸோ கலர் வந்து சைடில் கம்மியாக இருக்குது. பட் கீழெல்லாம் வந்து நல்லாவே குக் ஆகிருக்கு. நான் கீழ் டெக்கில் தான் வச்சுருந்தேன். ஸோ இந்த மாதிரி லிமிட்டேஷன்ஸ் இருக்கிறதுனால வீட்டில் sourdough pizza பண்ணோன்னா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி பண்ண வேண்டியிருக்கும். பட் உங்ககிட்ட ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இதே மெத்தடு தான், ரெசிபிஸ் எல்லாமே சேம் தான். நீங்கள் நான் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள், இன்னும் சூப்பராக வரும் pizza. நீங்கள் யாராவது இந்த ரெசிபியை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.